திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் திருத்தில்லையில் அருளிய தேவார திருப்பதிகம் மூன்றாவது திருமுறை. ஆடினாய் நறுநெய்யோடு பால் தயிர் அந்தணர் பிரியாத சிற்றம்பலம் நாடினாய் இடமானரும் கொன்றை நயந்தவனே பாடினாய் மறையோடு பல்கீதமும் பல்சடை பனி கால்கதிர் வெண்திங்கள் சூடினாயருளாய் சுருங்கயம் தொல்வினையே சூடினாயருளாய் சுருங்கயம் தொல்வினையே. திருச்சிற்றம்பலம். ஆடினாய் நறுநெய்யோடு பால் தயிர் அந்தணர் பிரியாத சிற்றம்பலம். அந்தணர் பெருமக்கள் பிரியாத சிற்றம்பலம். தில்லைவாழ் அந்தணர்கள் என்றென்றும் பூசனை செய்ய உரிமை பூண்ட சிற்றம்பலநாதர். அவர் அபிஷேகத்தினால் ஆட்டம் பெறுகின்றார். பால், தயிர், நறுநெய் மற்றவைகள் ஆகிய பொருட்களால் அவர் அபிஷேகம் செய்யப்படுகின்றார். நாடினாய் இடமா நரும் கொன்றை நயந்தவனே. கொன்றை மலர் மாலையை விரும்பி அணிபவன் அவன். பாடினாய் மறையோடு பல்கீதமும், மறையை ஓதுபவன், அதுபோகவும் மற்றைய இசைப்பாடல்களையும் விரும்புபவன். அவனுடைய சின்னங்கள் யாது? பல் சடைப்பனி கால்கதிர் வெண்திங்கள். திரிசடையான், குளிர்ச்சி பொருந்திய திங்களை சூடியவன். சூடினாய் அருளாய் சுருங்க எம் தொல்வினையே. இவற்றையெல்லாம் சூடினாய், அவற்றினுடைய அந்த வினையை போக்கி அந்த பொருட்களுக்கும் நன்மை பயப்பவனாக அதனுடைய தன்மையை உயர்த்தினாய். அதுபோல என்னுடைய தொல்வினையும் உன்னை வணங்குவதால் நீங்குமாக. திருச்சிற்றம்பலம். இந்த பாடலானது சிவபூசையின் போது பாடப்பெறும் ஒரு திருப்பாடல்களில் ஒன்று. திருச்சி.